அன்பிற்குரியவர்களே, இன்பம் உள்ளத்தில் ஊறும் ஒரு உணர்வு. இது தானாக உருவாகக்கூடியது, விலை கொடுத்து வாங்க முடியாதது. மிகப்பெரிய திட்டமிடுதலோடு அதிக செலவு செய்து நாம் சென்று வரும் உல்லாச பயணங்களை விட திடீரென எதிர்பாராமல் சந்தித்த நண்பனின் சந்திப்பு அதிக இன்பத்தை தந்ததை உணர்ந்திருக்கிறீர்களா? டிஸ்னிலேண்ட் சென்று திரும்பினால் கூட கிடைக்காத இன்பம் மகனுடன் தலையணையை எறிந்து விளையாடும் போது கிடைத்ததில்லையா? பாவமற்ற இன்பங்கள் உலகில் ஏராளம் உண்டு. அவைகளை தடை பண்ணும் காரியங்களுள் ஒன்று மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற நம்முடைய நினைப்பே அல்லது பயமே ஆகும். ஆண்டவர் சமூகத்தில் பேரானந்தம் உண்டு என்பதை அனுபவித்தவன் அரசன் தாவீது. உடன்படிக்கை பெட்டி ஊருக்குள் வருகையில் அரசனின் உள்ளத்திற்குள் இன்பம் பொங்கியது. பெட்டிக்கு முன்பாக நடனமாடுகிறான். இது மனைவி மீகாளின் பார்வையில் தரங்கெட்டதாக காணப்பட்டது. அவள் பார்வையில் தான் தரங்கெட்ட நடனம் ஆடுகிறோம் என்று தாவீதுக்கு சொல்லப்பட்ட போதிலும், நான் உன்னை பிரியப்படுத்த ஆடவில்லை, என் ஆண்டவனை பிரியப்படுத்தவே ஆடினேன், ஆடுகிறேன், ஆடுவேன் என்பதாக தாவீது ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் பதில் கூறுகிறான். தேவனின் நியாய தீர்ப்பும் தாவீது மீதல்ல, மீகாள் மீதே வருகிறது. மனிதனை பிரியப்படுத்த நாம் பின்பற்றும் பெயரளவு நடவடிக்கைகள், செலவினங்கள், ஆடம்பரங்கள், அலங்காரங்கள் இவைகளை விட ஆண்டவரை பிரியப்படுத்துவதால் உள்ளத்தில் ஊறும் இன்பம் அலாதியானது, நிலையானது, விலை உயர்ந்தது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.